ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு ஆன்லைன் ப்ரெடிக்ஷனில் வந்த ஒரு ஜாதகத்துக்கு ப்ரெடிக்ஷன் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஆன்லைன் ப்ரெடிக்ஷனில் வந்த ஜாதகம் ஒரு ஆணோட ஜாதகம். இவர் வந்து என்ன கேட்டிருக்காருன்னா, சார் நான் ஒரு டீச்சராக இருக்கேன், எனக்கு வயசு இப்போது 29 வயசு ஆகுது, எனக்கு ஆனால் சம்பளம் போதுமான அளவு இல்லை, எப்போ எனக்கு இன்கம் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு. இவரோட ஜாதகம் ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்க. இவருக்கு லக்னம் வந்து துலாம் லக்னம். லக்னத்துக்கு 3ல குரு, ஆட்சி பெற்ற குரு, 4ல புதன் சந்திரன், திக்பலமான சந்திரன், 5ல செவ்வாய் சூரியன், 6ல உச்ச சுக்கிரன் சனி கேது, 12ல ராகு. இவருக்கு நடப்பு தசா பார்த்தீங்கன்னா ராகு தசால புதன் புக்தி நடந்துகிட்டு இருக்கு. இந்த புதன் புக்தி மார்ச் மாசம் 2027 வரைக்கும் இருக்கு. இவருக்கு பார்த்தீங்கன்னா ஜாதகத்துல 10ஆம் பாவகத்துக்கு டீச்சிங் ப்ரொஃபஷனை குறிக்கக்கூடிய புதனோட பார்வை இருக்கு. அது மட்டும் இல்லாம டீச்சிங்க்கு சம்மந்தப்பட்ட இன்னொரு கிரகம் குரு, அது ஸ்ட்ராங்கா இருக்கு. 3ஆம் பாவகத்துல ஸ்ட்ராங்கா இருக்கு. இந்த அமைப்பால இவர் டீச்சிங் ப்ரொஃபஷனுக்கு வந்துட்டாரு. இது இவர் ஜாதகப்படி ஏத்த ஜாப் தான். இவருக்கு எப்போ இன்கம் அதிகமாக கிடைக்கும்னு கேட்டிருக்காரு. இப்போ இவருக்கு ராகு தசால புதன் புத்தி நடந்துகிட்டு இருக்கு. தசாநாதன் ராகு விரயஸ்தானத்துல செவ்வாயோட சாரத்துல இருக்காரு. புத்திநாதன் புதன் பார்த்தீங்கன்னா 4ஆம் பாவகத்துல இருள் சந்திரனோட சேர்ந்திருக்காரு. அமாவாசையை நெருங்கிட்டு இருக்கிற இருள் சந்திரனோட சேர்ந்திருக்காரு. அம்சத்துல புதன் நீச்சமா வேற இருக்காரு. இந்த அமைப்பால இவருக்கு இந்த ராகு தசா புதன் புத்தி காலத்துல சம்பள உயர்வுக்கான வாய்ப்பு கம்மி தான். இந்த புதன் புத்தி முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்து வர்ற கேது புத்தி உச்ச சுக்கிரன் உச்ச லக்னாதிபதி கூடயும் யோகாதிபதி சனி கூடயும் சேர்ந்த கேது புக்தியில சம்பள உயர்வு உண்டு. அது எப்போன்னு பாத்தீங்கன்னா ராகு தசா புதன் புத்தி முடிகிற காலம் மார்ச் மாசம் 2027. ஸோ இவருக்கு மார்ச் மாசம் 2027க்கு அப்புறம் இவருக்கு டீச்சிங் ப்ரொஃபஷன்ல க்ரோத் இருக்கு. கரெக்டாக அந்த ராகு தசா கேது புத்தி காலத்துல க்ரோத் உண்டு. 2027 மார்ச்சுக்கு அப்புறம் இவருக்கு இன்கம் அதிகமாக கிடைக்கும் இந்த டீச்சிங் ப்ரொஃபஷன்ல. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.